அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பழைய DNA அறிவு பதிவின்படி இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் அந்த டிஎன்ஏவில் பல பாதிப்புகளும் உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, வாழ்க்கை சார்ந்த சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். இது இவர்களை மட்டும் பாதிப்பது அல்ல, அடுத்த ஏழு தலைமுறைக்கும் இந்த பாதிப்பானது உண்டாகின்றது.
ஒரு நபர் எந்த குடும்பத்தில் எந்த சூழலில் வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த சூழலின் அடிப்படையில்தான் ஏழு தலைமுறைக்கும் அந்த சூழ்நிலையில் செயல்படுவார்கள். அவர்களை புரிந்துகொள், தெரிந்துகொள், அறிந்துகொள், உணர்வுகளை புரிந்துகொள் என்றால் அவர்களினால் புரிந்து கொள்ளும் தன்மை அவர்களுக்கு இருக்காது. உதாரணமாக ஒரு நபர் ஒரு வீட்டில் வ வளர் வளர்ந்திருக்கும் பொழுது, அதாவது எல்லா வசதிகளும் கிடைத்து ஒரு ஐந்து ஆறு பேர் இருக்கும் குடும்பத்தில் கேட்டது கேட்டவுடன் கிடைத்தும் கஷ்டம் என்பதை உணராமல், கஷ்டம் என்பதற்கு இவர்கள் ஒரு அர்த்தத்தை வைத்து கொண்டிருப்பார்கள். உண்மையான கஷ்டம் என்பது என்னவென்றே தெரியாமல் அன்றாட தேவைகள், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், தன்னுடைய தேவைகள் பூர்த்தி அடையும் பொழுது மற்றவர்கள் அக்கம் பக்கத்தினரோ உறவினர்களோ கஷ்டப்படுகிறார்கள் என்பது கஷ்டம் என்றாலே என்னவென்றே இவர்களுக்கு தெரியாது. கஷ்டம் என்றால் தனக்கு இன்று இவர்கள் குடும்பத்தில் இன்றைக்கு வருமானம் இவ்வளவு என்று ஒரு வரைமுறை இருக்கும். அது ஒரு சூழலில் சிறிது பற்றாத பொழுதோ அல்லது கைமாத்தலுக்கு தேவைப்படும் பொழுதோ குறைவான இருக்கும் பட்சத்தில் கஷ்டம் என்று நினைத்து கொள்வார்கள். ஆனால் சமாளிக்கக்கூடிய திறன், தேவை அனைத்துமே இருக்கும். அந்த சூழலில் மற்றவர்களுக்கு அக்கம் பக்கத்தினருக்கோ உறவினர்களுக்கோ அன்றாட தேவையே என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இன்றைய சூழ்நிலைக்கு மூன்று வேளை உணவு உண்பது என்பதே கடினமாக இருக்கும். அவர்கள் கஷ்டம் என்று சொன்னால் இவர்களுக்கு எப்படி உள்ளதோ அது இவர்களின் அன்றாட தேவைகள் பூர்த்தி அடைந்து விட்டது. இதுபோல் அவர்களின் தேவையும் பூர்த்தி அடைந்து விட்டோம் இருக்கும் என்று நினைத்து கொண்டு இதுதான் கஷ்டம் என்றும் நினைத்து கொள்வார்கள். அப்பொழுது இதை வித்தியாசப்படுத்தியே தெரியாதவர்களிடத்தில் சென்று உன் மற்றவர்கள் வேதனைப்படுகிறார்கள், மற்றவர்களின் சூழ்நிலை சரியில்லை, அவர்கள் பாவம், அவர்கள் இப்படியெல்லாம் மிச்சப்படுத்தினால்தான் செய்ய முடியும் என்று சொன்னால் இவர்களினால் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அந்த உணர்வுகளை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அதை பற்றின ஒரு விழிப்புணர்வோ தெரிதலோ அவர்களிடத்தில் எதுவுமே இருக்காது. இவர்களிடத்தில் எப்படி ஒரு பொருளாதாரத்தையோ தனக்கு தேவையானதை சேமிப்பாகவோ பொருளாகவோ நகையாகவோ இடமாகவோ வீடாகவோ இவர் வைத்து கொண்டு அந்த தேவைக்கு மேல் தன்னுடைய ஒரு ஆசைக்கோ அந்தஸ்துக்கோ வாங்குவதற்கு பணம் பத்தவில்லை என்றால் கஷ்டம் என்கிறார்கள். அதே போல தன்னுடன் இருப்பவர்களையும் மற்றவர்களையும் இதே எண்ணத்தில் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார் ஆரம்பித்து கொள்கின்றார்கள். தன்னிடத்தில் இருப்பது போல் அவர்களிடத்திலும் இருக்கும். நாம் சொல்லுவது கஷ்டம் போலதான் அவர்களும் சொல்கின்றார்கள் என்றுதானே எடுத்துக்க எடுத்துக்கொள்வார்களே தவிர அவர்கள் கஷ்டப்படுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும் தன்மை இவர்களிடத்தில் இருக்காது. இவர்களிடத்தில் நீங்கள் சென்று அறிவுரையோ ஆலோசனையோ செய்தால் இவர்கள் உங்களை நிராகரித்து விடுவார்கள், வெறுத்து விடுவார்கள், ஒதுக்கி வைத்து விடுவார்கள், இவர்கள் விலகிச் சென்று விடுவார்கள். இவர்களின் செயல், நடை, உடை, பாவனை அனைத்தும் இது போன்றுதான் செயல்படுவார்கள். அப்போ இவர்களிடத்தில் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், இவர்களை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும், இதனால் குடும்பத்தில் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்ற பட்சத்தில் இவர்களுடன் போராடுவதை தவிர்த்துவிட்டு உங்களை நீங்கள் வளர்த்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், வெற்றியடைய முடியும், வளர்ச்சி அடைய முடியும். இவர்களை நினைத்து கொண்டு இவர்கள் ஏன் இப்படி சூழலை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இஷ்டத்துக்கு செய்கிறார்கள், ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள், மற்றவர்களையும் புரிந்து கொள்வதில்லை, தன் குடும்ப நபர்களையும் புரிந்து கொள்ளாமல் தான் என்ன நினைக்கிறார்களோ நினைத்தது நினைத்த நேரத்தில் நினைத்தபடி வாங்க வேண்டும் என்று வற்புறுத்தி மற்றவர்களை வேதனைப்படுத்தி வாங்கக்கூடிய செயல்தான் இவர்களிடத்தில் இருக்குமே தவிர உணர்வுகளை உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் தன்மை இவர்களிடத்தில் இருக்காது. அப்போ இவர்களை மாற்றுகிறேன், திருத்துகிறேன், இவர்களை முறைப்படுத்துகிறேன் என்ற பெயரில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே தோல்வியை சென்றடையும். உதாரணத்துக்கு உங்கள் குடும்பத்தை வழிநடத்த, அதாவது குடும்பத்தை அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து மாதத்திற்கு இவ்வளவு பணம், அதாவது பத்திலிருந்து இருபது ரூபாய் இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுகிறது என்றால் அது கூட பத்தாது என்று தான் சொல்வார்கள். இதற்கு வேண்டும் அதற்கு வேண்டும் என்று தான் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதற்குள்ள முறைப்படுத்தி எதை குறைந்த விலைக்கு வாங்கணும், எதை குறைக்க வேண்டும், எந்த செலவை நம்ம மிச்சப்படுத்தி சேமிக்க வேண்டும் என்ற உணர்வு அவர்களுக்கு வேலை செய்யாது. இந்த இருபதாயிரம் வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய முடியும் என்ற ஆர்கியூமெண்ட்டு தான் பண்ணுவார்கள். அப்போ அவர்களுடைய எண்ணம், நடை, உடை, வளர்ப்பு, டிஎன்ஏ பதிவு எது போன்ற செயல்பாட்டில் இருக்கும் பொழுது அவர்களை சிக்கனமாக செய்யுங்கள், எதற்கு இத்தனை என்று கேட்டால் கோபம்தான் வரும். அவர்களை புரிந்து கொண்டு உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் தேடுங்கள், வெற்றியடைய முடியும். இவர்களை முறைப்படுத்துவதற்கும் வழிப்படுத்துவதற்கும் உளவியல் வழிகாட்டல்தான் தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் எந்தவித ஆலோசனைக்கும் வரமாட்டார்கள். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற எண்ணத்தில் செயல்படுவார்கள். எப்படி இவர்களை முறைப்படுத்த வேண்டும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு தான் இவர்களின் பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை பகுப்பாய்வின் மூலமாக கண்டறிந்து இவர்களின் வார்த்தைகள், செயல்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் இவற்றினை பகுப்பாய்வு உள பகுப்பாய்வு செய்து இவர்களை புது டிஎன்ஏ அறிவு பதிவாக மறுசீரமைக்க mentoring program M S K mindset knowledge தெரப்பியில் குடும்ப நலன் மேம்படுவதற்கான இவர்களின் சிந்தனை தன் சுய சிந்தனையாக செயல்படுவதை பொது சிந்தனையாக, குடும்பம் சார்ந்த சிந்தனையாக, மற்றவர்களின் குடும்ப நபர்களின் தேவை என்ன என்பதை புரிந்து அறிந்து செயல்படுவதற்கான சிந்தனையை மறுசீரமைக்க தான் பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை புதிய டிஎன்ஏ அறிவு பதிவாக மறுசீரமைக்கத்தான் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகிறோம். ஒரு குடும்ப சூழலில் ஒரு பெற்றோர் இந்த அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருந்தால் இது ஏழு தலைமுறைக்கும் இதே சிந்தனை, இதே எண்ணம், இதே செயல்பாடு அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு மாறிக்கொண்டிருக்கும். அப்போ உங்களுக்கு எது சிக்கலாக இருக்கிறதோ, எது இணைந்து செயல்பட முடியவில்லையோ, எதில் குறைபாடுகள் ஏற்படுகிறதோ, எதில் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அதை உள பகுப்பாய்வின் மூலமாக மூலியமாக கண்டறிந்து மறுசீரமைத்தால் மட்டும்தான் அது அடுத்த ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய டிஎன்ஏ அறிவு பதிவுக்கு ஃபார்வேர்ட் ஆகாமல் இருக்கும். உதாரணத்துக்கு இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு குடும்பத்தில் ஒரு பெற்றோர் கணவன் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய இடத்தில் ஒரு தாய் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு பொறுப்பற்ற நிலையில் தன் சுயநலத்திற்காக பொருட்களை சேமித்து வைப்பதும், து துணிகளை அதிகமாக எடுத்துக்கொண்டிருப்பதும், தேவையற்ற செலவுகளை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் அந்த ஆண் என்பவர் மிகவும் கஷ்டப்படுவார், வேதனைப்படுவார். இந்த சூழலில் அந்த தாய் எப்படி பொறுப்பற்று செயல்படுகிறார்களோ அதே போன்றுதான் அவர்களுடைய குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய மகனோ மகளோவும் அதே அறிவுப்பதிவின்படிதான் இயங்குவார்கள். அவர்கள் எப்படி வீட்டில் இருக்கும் நேரங்களில் வேலையை செய்கிறார்களோ இல்லையோ, ரெஸ்ட் எடுக்கிறேன் என்ற பெயரில் படுத்துக்கொள்வார்கள், இல்லை உறவினர்களிடம் பேசிக்கொண்டிருப்பார்கள், இல்லை அடிக்கடி ஃபங்க்ஷன் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுக்கு சென்று கொண்டிருப்பார்கள். இது போன்ற செயல்பாடுகள் அதாவது முறையாக இருக்காது, முறையற்று செயலற்று நடந்து கொண்டிருப்பார்கள். தேவைக்கு செயல்பட மாட்டார்கள். தனக்கு எப்போ தோன்றுகிறதோ அப்பொழுதுதான் செய்வார்கள். இது அடுத்த டிஎன்ஏக்கும் பதிவாகும். அந்த அடுத்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடியவர்களும் இதை பார்த்து பழகியதால் இவர்களும் அதே போல் செயல்படுவார்கள். இவர்களும் இதே போன்று தன் கணவனை மறைமுகமாக டார்ச்சர் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். எனக்கு ப பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, எனக்கு பணம் வேண்டும், எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், இப்படி வேண்டும், வீடு இது போன்று வேண்டும் என்றெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. செகண்ட் ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கும் இதே பிரச்சனை வருது. இவர்களுக்கு பெற்ற குழந்தைகளுக்கும் அதே பிரச்சனை. இது போன்று ஏழு தலைமுறைக்கு ஒரே பிரச்சனை. அதாவது நோயாகட்டும், இந்த உணர்வு சார்ந்த, உணர்ச்சி சார்ந்த, நடத்தை சார்ந்த, செயல் சார்ந்த, எண்ணம் சார்ந்த, சிந்தனை சார்ந்த, செயலற்று ஒரு செயல்பாடற்று ஒரு வீட்டுக்குள் எந்தவித தேவைகளை குறைந்த வரும் வருமானத்திற்கு ஏற்றால் போல் செய்ய செய்யாமல் ஆடம்பரத்திற்காக செய்யக்கூடிய செயல்கள், இது போன்று எந்த நடைமுறை ஒரு டிஎன்ஏவில் செயல்படுகிறதோ அது ஏழு தலைமுறைக்கு அடுத்தடுத்து வந்து வந்து கொண்டு தான் இருக்கும். இதை மறுசீரமைக்க என் உங்களுக்கு எப்பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கின்றது என்று தெரிகிறதோ அதை முறைப்படுத்த குறைந்தது மூன்று மாதத்திலிருந்து மூன்று வருடங்கள் கூட தேவைப்படலாம் அந்த பழைய டிஎன்ஏ அறிவுப்பதிவை மறுசீரமைக்க. அப்பொழுது இவர்களை மறுசீரமைக்கும் பொழுது அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது ஃபார்வேர்ட் ஆகாமல் இருக்கும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் M S K mentoring program wellness therapy என்பதை கொடுத்து கொண்டு வருகின்றோம். குடும்ப நலன் மேம்படுவதற்கும் சமூக நலத்தில் மேம்படுவதற்கும் இந்த இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்காகவும் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.